வணக்கம். சமீபத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்காவிற்கு சென்றிருந்தார்கள். அதில் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் இருந்தார். ஐரோப்பாவில் சுயமரியாதை உள்ள மிகச்சில தலைவர்களில் ஒருவராவார் இமானுவேல் மேக்ரோன். கடந்த சில காலமாக அமெரிக்காவின் அசட்டுத்தனத்திற்கும் மேலாதிக்கத்திற்கும் எதிராக அவர் அம்புகளை எய்து வருகிறார். நேரடியாக சொல்ல அவருக்கும் தைரியமில்லை என்பது மற்றொரு விஷயமாகும். ஆனாலும் அவர் அதிக அளவில் முயற்சிக்கிறார். உண்மையில் பன்முனை உலகில் பிரான்சை ஒரு சுதந்திர நாடாக நிலைநிறுத்த வேண்டும் என்றும் அவர் விரும்புகிறார். இங்கு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நேற்று இமானுவேல் மேக்ரோன் ஒரு பதிவை X.com பகிர்ந்திருந்தார். நான் பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேசினேன். ரஷ்யா உக்ரைன் போரின் சூழ்நிலைகள் பற்றியும் நாங்கள் விவாதித்தோம். சமாதானம் நிலைநாட்டுவது குறித்தும் உக்ரைனுக்கு வலுவான உத்தரவாதங்கள் வழங்குவது குறித்தும் உள்ள விவாதங்களை நாங்கள் நடத்தினோம். நாங்கள் பரஸ்பரம் வர்த்தகம் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் இருபுற வர்த்தகத்தை வலுப்படுத்துவது, அதேபோல் அனைத்து துறைகளிலும் உள்ள உறவை அதிகரிப்பது போன்ற பல விஷயங்களை பற்றியும் நாங்கள் பேசினோம். அதோடு நமது இறையாண்மை மற்றும் சுதந்திரம் குறித்த விஷயங்களை பற்றியும் பேசினோம். கடந்த பிப்ரவரியில் பாரிஸில் நடந்த AI செயல் உச்சி மாநாடு குறித்த தகவல்கள் மற்றும் விஷயங்களை பற்றியும் நாங்கள் பேசினோம். பரஸ்பரம் இத்தகைய விஷயங்களில் ஒத்துழைத்து செயல்படுவதற்கான முடிவை எடுத்துள்ளோம். அடுத்த உச்சி மாநாடு 2026 நியூ டெல்லியில் நடக்கிறது. அது தொடர்பான விவாதங்களை நாங்கள் நடத்தியுள்ளோம். அதோடு அதன் பின்னர் அவர் சொல்லும் விஷயங்கள் மிகவும் சுவாரஸ்யமானவையாகும். புவிசார் அரசியலில் கவனம் செலுத்தும் அனைவருக்கும் மிகவும் சுவாரஸ்யமாக தோன்றும் ஒரு விஷயமாகும் அது. உண்மையில் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தமது மனதில் உள்ளதை அங்கு சுட்டிக்காட்டுகிறார். அங்கு அவர் எழுதியுள்ளார், மிகவும் பலனளிக்கும் பன்முனை உலகம் என்ற வாதத்திற்காக 2026 நடக்கும் G7 French தலைமை பதவிக்கும் பிரிக்ஸின் இந்திய தலைமை பதவிக்கும் முன்னோடியாக ஒன்றிணைந்து செயல்பட நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம் என்று கூறியுள்ளார். இங்கு பிரெஞ்சு அதிபர் சொல்லும் ஒரு விஷயம் உள்ளது. அதாவது 2026 நடக்கும் அடுத்த G7 அடுத்த தலைமை பதவியை பிரான்ஸ் வகிக்கும். அதில் கலந்து கொள்வதற்காக பெரும்பாலும் நரேந்திர மோடி பிரான்சிற்கு செல்ல வாய்ப்புள்ளது. அதேபோல் பிரிக்ஸின் உச்சி மாநாடு 2026 இந்தியாவில் தான் நடக்கிறது. அப்போது இந்தியாவின் நட்பு நாடான பிரான்சை இங்கே அழைக்குமா இந்தியா? அதாவது ஒரு விருந்தினராக இமானுவேல் மேக்ரோனை பங்கேற்க அழைக்குமா இந்தியா என்ற ஒரு கேள்வி உள்ளது. ஏனெனில் பன்முனை உலகிற்காக ரகசியமாக வாதிடும் ஒரு நாடாகும் பிரான்ஸ். அமெரிக்கா என்ற ஒரு பெரும் சக்தியின் நிழலில் நிற்க அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றும் சுதந்திரமான இறையாண்மை உள்ள நாடாக இருக்க விரும்புவதாகவும் உள்ளது பிரான்சின் நிலைப்பாடு. நாங்கள் ஒரு சுதந்திர நாடு, ஐரோப்பாவின் மிகப்பெரிய சக்தி. ஆனால் நாங்கள் தனியாக நிற்க விரும்புகிறோம், ஒரு புதிய சக்தியாக மாற விரும்புகிறோம் என்றும் கூறுகிறார்கள் அவர்கள். யுஎன்னில் நிரந்தர உறுப்பினர் பதவி இருந்தாலும் பழைய சக்தி பிரான்சிற்கோ அல்லது பிரிட்டனுக்கோ இப்போது இல்லை. நூற்றாண்டுகளுக்கு முன்பு உலகின் முக்கிய சக்திகளாக இருந்தனர் அவர்கள்.
இன்று அவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை என்பது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் நிழலில் மட்டுமாக அவர்கள் அடங்கி கிடக்கிறார்கள். ஆனால் பிரிக்ஸ் ஒரு பன்முனை உலகை வலியுறுத்துகிறது நிச்சயம். குறிப்பாக சக்தி ஒரு நாட்டில் மட்டும் நிற்காமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்குள் சக்தி பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும், அவ்வாறு மாற்றப்பட வேண்டும். அத்தகைய பன்முனை உலகில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகிய நாடுகளின் குழுவில் சேர விரும்புகின்றன பிரான்சும் பிரேசிலும். எதிர்காலத்தில் பிரான்ஸ் ஒருவேளை பிரிக்ஸுடன் ஒத்துழைக்கும் சாத்தியக்கூறுகளும் காணப்படுகின்றன. இப்படியான ஒரு பதிவை மேக்ரோன் வெறுமனே திடீரென பகிரும் ஒருவர் அல்ல. மற்றொரு விஷயம், அந்த ட்வீட்டை இந்தி மொழியிலும் அவர் வழங்கியுள்ளார். அதுவும் அவர் அரிதாக செய்யக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்தியாவுடன் தொடர்புடைய அவரின் அறிக்கைகளை வெளியிடும் போது இந்தி மொழியிலும் அவர் வழங்குவது உண்டு. எல்லா நாடுகளின் தலைவர்களும் அதுபோல் செய்வதில்லை. இந்தியாவுடன் அந்த அளவு நெருக்கமான நாடுகளின் தலைவர்கள் தான் அவ்வாறு செய்வார்கள். எல்லா வகையிலும் இந்தியாவுடனும் ஒருவேளை இந்தியா வழியாக பிரிக்ஸுடனும் ஒத்துழைக்க ஒரு விருப்பம் பிரான்சிற்கு உள்ளது. பன்முனை உலகை பிரான்ஸ் நிச்சயம் ஆதரிக்கிறது. அப்படியானால் நமக்கு மிகப்பெரிய நன்மை பயக்கும் அது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய சக்தியாகும் பிரான்ஸ். அதன் பின்னர் தான் பிரிட்டனும் இத்தாலியும் எல்லாம் உள்ளன. பிரிட்டனுடன் ஏற்கனவே நாம் வர்த்தக ஒப்பந்தம் வரை கையெழுத்திட்டுள்ளோம். அந்த சூழ்நிலையில் பிரிட்டனும் பிரான்சும் இந்தியாவுக்கு எதிராக ஒருபோதும் இனி நிற்க மாட்டார்கள். ஜார்ஜியா மெலோனி ட்ரம்பின் ஒரு பக்தையாக இருந்தாலும் மோடியுடன் நல்ல நட்பு கொண்டுள்ளார். அதனால் அவர் திடீரென இந்தியாவுக்கு எதிராக போக மாட்டார். அவருக்கும் இந்தியாவுடன் நல்ல நெருக்கம் உள்ளது. கிரீஸ் ஐரோப்பிய நாடுகளில் இந்தியாவுடன் நெருக்கமான உறவை பேணும் நாடுதான். அதேபோல் போர்ச்சுகல் இந்தியாவுடன் நல்ல உறவை கொண்டுள்ளது. நெதர்லாந்து இந்தியாவுடன் நல்ல உறவை கொண்டுள்ளது. இப்படி பல நாடுகள் இந்தியாவுடன் மிக நல்ல உறவை பராமரித்து வருகின்றன. எனவே அமெரிக்கா இந்தியாவின் மீது தடைகள் விதித்தாலும் ஐரோப்பிய நாடுகள் இனி அமெரிக்காவுடன் நிற்பார்கள் என்று தோன்றவில்லை. அதாவது சீனா மீது வரி விதிக்காமல் இந்தியா மீது அமெரிக்கா வரி விதித்ததில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பெரிய எதிர்ப்பு உள்ளது. அது ரஷ்யா உக்ரைன் போரின் பெயரில் ஆனாலும் அமெரிக்கா சீனாவின் மீதும் வரி விதித்திருக்க வேண்டும். சீனா தான் மிக அதிக அளவில் எண்ணெய் வாங்குகிறது. அதை செய்யாமல் இந்தியாவின் மீது வரி விதித்தது மிக கடுமையான எதிர்ப்பிற்கு காரணமாகியுள்ளது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடாகும், சீனா ஒரு சர்வாதிகார நாடாகும். அதை கூட கருத்தில் கொள்ளாமல் தான் அமெரிக்கா செயல்பட்டது. என்னவானாலும் இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையேயான ஒரு உறவு இன்னும் வலுப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. அதேபோல் பன்முனை உலகில் பிரான்ஸ் ஒரு முக்கிய சக்தியாக வளர விரும்புகிறது என்ற காட்சியையும் காண முடிகிறது. ஜெய்ஹிந்த்.